ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சிறந்த நடிகைக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டாம்கான விருது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்ததுக்காக நித்யா மேனன் அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த விருதை இவங்க வந்து கட்ச் எக்ஸ்பிரஸ் என்னும் குஜராத்தி படத்தில் நடித்த மானசி ஃபரே கூட வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. திருச்சிற்றம்பலத்தில் பர்சனலாக எனக்கு இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோபனா அப்படின்ற கேரக்டரில் வந்து மேக்கப்பே இல்லாமல் சூப்பராக கலக்கி எடுத்திருப்பாங்க நித்யா மேனன் அவர்கள். அந்த கேரக்டரோட யதார்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தனுஷோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக வருவாங்க. அதே சமயம் அவங்க வந்து இவங்கள லவ் பண்ணிட்டும் இருப்பாங்க. அந்த விஷயத்தை வந்து தனுஷ்க்கு தெரியாமலே பண்ணிகிட்ருப்பாங்க. லாஸ்ட்டில் அவர் வந்து ஃபீல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஸ்டேட்ஸ் கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்கள தேடி அவர் வந்து போவார். இவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருக்கிற அந்த காட்சிகள், அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி அந்த தாய் கிழவி சாங்லேயும் ரொம்ப நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு படத்துலையுமே இவங்க வந்து தேர்ந்தெடுக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும். ஓகே கண்மணிலையும் இவங்களோட நடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த அவார்ட் வந்து கிடைச்சதுல நம்மளோட சேனல் சார்பாக நம்ம வந்து நம்மளோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். வாழ்த்துக்கள் நித்யா மேனன். தொடர்ந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் மேலும் மேலும் சாதிக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.